அதாவது ஒரு தயாரிப்பு கம்பெனியோட இரண்டு படங்கள் ஒரே வருஷத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பை உண்டாக்கும். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிய இரண்டு படங்கள் தான் தங்கலான் மற்றும் kanguva. நான் தயாரிப்பாளராக யாரை சொல்கிறேன் உங்களுக்கே தெரியும். தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான சிறந்த வெற்றி படங்களை கொடுத்த ஸ்டுடியோ கிரீன் Gnanavelraja அவர்கள் தான். அவர் வந்து இந்த ரெண்டு படங்களை வித்தியாசமான ஒரு பரிசோதனை முயற்சி அப்படின்னு காசை வந்து தண்ணி மாதிரி இறைச்சி அந்த படத்துக்காக செலவு பண்ணார். ஸோ தங்கலான் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே நாங்கள் உலக விருதுகளுக்கு அந்த படத்தை அனுப்புவோம், உலக பட விழாக்களுக்கு. அந்த படம் நிச்சயமாக ஆஸ்கர் விருது கூட வெல்லும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது அப்படியே உல்டாவாகி ஹிந்திலேயே லேட்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ தங்கலான் படம் வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு. செகண்ட் ஹாஃப் புரியலை, டயலாக் புரியலை, அப்புறம் ரஜித் மீதான ஹேட்டர்ஸோட வன்மம், அப்புறம் நிறைய விஷயங்கள் சேர்ந்து இந்த படத்தை வந்து எதிர்பார்த்த வெற்றி படமாக இல்லாமல் ஆகிடுச்சு. அப்படியே கட் பண்ணால் kanguva படத்தையும் பெருசாக நம்பிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பீரியட் படம், ஆனால் ஃபிக்ஷன் படம். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸால் கடித்து குதறப்பட்டது. படம் வந்து நல்லாவே இல்லை, லைவ் போர்சஸ் எல்லாம் மொக்கையாக இருந்துச்சு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வன்மங்கள். எது எப்படியோ இந்த ரெண்டு படங்களுமே எதிர்பார்த்த வெற்றியை தரையில்லாமல் போயிடுச்சு. இதில் மிக முக்கியமாக என்னன்னா, இந்த ரெண்டு படங்களையும் ஆதரிக்கிற ரசிகர்களும் இருக்காங்க. தங்கலான் படம் வந்து ஒரு நல்ல முயற்சிங்க, அதெல்லாம் சொல்கிற அளவுக்கு மொக்கப்படலாம் கிடையாது, நல்ல படம் தான் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் kanguva கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸை மட்டும் வச்சுக்கலாம், லைவ்லாம் சகிக்கவே முடியலைங்க, அதை மட்டும் தூக்கியிருந்தாங்கன்னா படம் சூப்பர் தான், அப்புறம் பிஜிஎம்லாம் அதை மிக்சிங் சரி பண்ணியிருந்தாங்கன்னா படம் வேறு லெவல் தான் அப்படின்னு அதற்கு ஆதரவு தரக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக இந்த ரெண்டு படங்களோட ஓடிடியை வந்து ரிலீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் பார்த்து இந்த ரெண்டு படங்களையும் கொண்டாட தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு படங்களுக்கான தொலைக்காட்சி உரிமங்கள், அதாவது சேட்டலைட் ரைட்ஸ் வந்து இப்போ வரைக்கும் விற்கல அப்படின்னு ஒரு தாக் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பெரிய பட்ஜெட் படம், ரெண்டு பெரிய ஹீரோக்கள் படம். ஸோ அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இந்த படங்களுக்கான இந்த ஒரு நிலை ரொம்ப ரொம்ப பரிதாபமானது. ஸோ நிச்சயமாக சேட்டலைட் ரைட்ஸை வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் அந்த சேனலில் இந்த படங்களை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் எப்போ இந்த ரெண்டு படங்களுக்கான சேட்டலைட் ரைட்ஸு வியாபாரம் ஆகுது, என்ன தொகைக்கு ரெண்டு படங்களும் வியாபாரம் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.